வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி கடையநல்லூர்லேருந்து அப்படியே கொஞ்சம் கிழக்க, சுரண்டையிலேருந்து வடக்க சேர்ந்த மரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு நல்ல ஏரியா. இந்த சேர்ந்த மரம் ஊருக்கு பக்கத்துலேயே கரெக்டாக ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு நானூறு தென்னை மரம், ஒரு பெரிய கிணறு, ஒரு போர்வெல், இலவச மின்சாரம் அடங்கிய ஒரு சூப்பரான ஒரு ஆறேகால் ஏக்கரு தென்னந்தோப்பு, செழிப்பான தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேர்ந்த மரம் ஊருக்குள்ளேயே இருக்குது, ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நல்ல செழிப்பாக இருக்குது தோப்பு. இவ்வளோ செழிப்பாலாம் தோப்பு இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு நல்ல செழிப்பாக்கி வச்சுருக்கிறாங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதுனால நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு பக்கமாக ஃபுல்லாக வயக்காடு இருக்குது, ஒரு பக்கம் செழிப்பாக தோப்பு இருக்குது. வயக்காடு இருக்கிறதுனாலேயே இந்த ஏரியா தண்ணி பிரச்சனை இல்லை, அதனால் நல்ல செழிப்பாக இருக்குது தோப்பு. ஒரு அரை ஏக்கர் மட்டும் காலியாக விட்டுருக்காங்க. கிணறு நல்ல கிணறு, தண்ணி பாய்ச்சிருக்காங்க. அதனால கிணறு கொஞ்சம் தண்ணி கீழே கிடக்கு. ஆனால் தண்ணி மேலே வரைக்கும் இருக்குது. அந்த லைன் தெரிஞ்சு தெரியுது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய காரு கரெக்டாக தோப்புக்குள்ளே வந்துட்டு போயிடும். அந்தளவுக்கு பெரிய ரோடு இருக்குது. பாதை பிரச்சனை கிடையாது, ரெக்கார்டு பிரச்சனை கிடையாது, எல்லாமே தெளிவாக இருக்குது. பத்தாயிரம் காயிலிருந்து பன்னெண்டாயிரம் காய் வரைக்கும் ஒரு பறிக்கி வெட்டுறாங்க. கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை காய் வெட்டலாம். ஒரு நல்ல ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு சூப்பரான தோப்பு. கிணறு நல்ல பெரிய கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருந்தாலே தோப்பு எப்படி இருந்தாலும் நம்ம செழிப்பை மாற்றிடலாம். ஆல்ரெடி செழிப்பை நல்லா உரம் வச்சு சூப்பராக ஆக்கி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வந்து அப்படியே எடுத்து அப்படியே ஈல்டு எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மேலே வரைக்கும் தண்ணி கிடந்திருக்கு, அந்த லைன் இருக்குது. தண்ணி பாய்ச்சினதுனால தண்ணி கொஞ்சம் கீழே இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாது. மேல் பக்கம் வயல் அப்படிங்கிறதுனால தண்ணி எப்போவுமே செழிப்பாக இருக்கும். ஒரு சூப்பரான தோப்பு, நல்ல செழிப்பாக இருக்குது. பார்த்தாலே பிடிக்கும், அந்த அளவுக்கு நல்ல செழிப்பாக இருக்குது தோப்பு. ஒரு முந்நூற்றம்பது மரம் பெரிய மரம் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு ஐம்பது மரம், ஒரு மூணு வருஷம் மரம், ஒரு வெரைட்டி வச்சுருக்கிறாங்க. மெயின்டெனன்ஸ்லேயும் சரி, தோப்புலையும் சரி, எந்த ஒரு குறையும் இல்லை. நல்லா இருக்குது தோப்பு, நல்ல செழிப்பாக இருக்குது. வாங்கி அப்படியே வேலையை போட்டு கேட்டு போட்டிங்கன்னா தோப்பு சூப்பராகிரும். குறைஞ்ச ரேட்டில் தோப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, வரமாட்டேக்கு. சில இது வருது. இது ஒரு நல்ல ரேட்டுக்கு தான், கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டு தான். தென்னந்தோப்பு இந்த ரேட்டுக்கு இல்லை தென்காசி மாவட்டத்தில். விசாரிச்சுக்கலாம். செழிப்பான தோப்பு. எல்லா பக்கமே கரெக்டாக பைப்பு பதிச்சு வச்சுருக்கிறாங்க. அந்தந்த பக்கம் வால்வில் தண்ணியை திறந்தாலே போதும், அந்தந்த மரத்துக்கு பாய்ச்சிக்கலாம். காவலாளி இருக்காங்க, நீங்கள் அதே காவலாளி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் எடுக்கிறவங்க.
தென்காசிலேருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் வரும். கடையநல்லூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தான் வரும். நீங்கள் கடையநல்லூர்லேருந்து ஒரே ரோடு நேராக தோப்புக்கு வந்துடும். இல்லை சுரண்டை வந்து வந்தீங்கன்னா சுரண்டையிலேருந்து கரெக்டாக ஒரு ஒம்பது கிலோமீட்டர் சேர்ந்தமரம் டக்குன்னு வந்துடலாம். ஒரு மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. ஊடு பயிராக ஊட உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சீத்தாப்பழம் மரங்கள் வச்சுருக்கிறாங்க. தேவையான கூட நீங்கள் வேறு அந்த ஒரு அரை ஏக்கர் காலி இடம் கிடக்கு, அதில் நீங்கள் சப்போட்டோ மாதுளை அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான மரங்கள் கூட வச்சுக்கலாம். வீக்கெண்டில் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். கிணறு இருக்குது, போர் இருக்குது, பம்பு செட் இருக்குது. அதனால் வீக்கெண்டில் நல்லா குடும்பத்தோடு குளித்து ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நல்ல இடம். ஈல்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு சைடு பேக் சைடில் குளம் இருக்குது. அதனால் ஒரு அரை ஏக்கர் எக்ஸ்ட்ரா தான் வரும் நம்மளுக்கு இடம். எப்படி பார்த்தாலும் குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்ல செழிப்பாக இருக்குது தோப்பு. காயும் சரி, மரங்கள் நல்லா காய்ச்சிருக்கு. நல்லா உரம் வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சேந்தமரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்ரு நடந்தே வந்துடலாம் தோப்புக்கு. கடையநல்லூர் சுரண்டை ஏரியாவில் தோப்பு வாங்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தோப்பு. எல்லா வேலையும் அவங்களே பார்த்து வச்சுருக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு வேலைகளுக்கும் மிச்சம் இல்லை. எல்லாமே வேலை கம்ப்ளீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம எடுத்து அப்படியே ஈல்டு எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் தென்காசி சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே ஏக்கர் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது அந்த பட்ஜெட்டில் நம்மகிட்ட தோப்புகளும் இருக்குது, நிறைய வீடுகளும் இருக்குது, ஃப்ளாட்டுகளும் இருக்குது. எது வேணாலும் எப்போனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த தோப்போட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம் டேரெக்டாக ஓனர்கிட்டே. தேவைப்படுறவங்க இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.